ரெண்டு டம்ளர்ல போடுற, உனக்கும் ஆசையா இருக்கா? போய்.
கிலோ கணக்குல குங்குமப்பூ கொண்டு வந்து இறக்குவாரு. நீ, நான், அப்பா மூணு பேரும் ஒன்னா ஒரே வீட்ல இருப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குடா.
இந்த வார ப்ரொமோவில் காவேரியை அவங்க அம்மா தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. அப்போ நிவின் போயிட்டு காவேரி கிட்ட எல்லாருமே வந்து உங்கள் அக்காவை தான் வந்து தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க, நீயே வந்து தான் கஷ்டப்படுற அப்படிங்கிறாங்க. எனக்கு எல்லாமே வந்து கஷ்டம்லாம் இல்லை, இந்த என் குழந்தை வந்து சேஃபாக தான் இருக்குது அப்படின்னு நிவின்ட்டு நம்ம காவேரி சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குமரனோட அம்மா வந்திருப்பாங்க. நான் குங்குமப்பூ வாங்கிட்டு வந்தேன்ல, அதை பாலில் கலந்து கங்காவுக்கு கொடு அப்படின்னு சாரதார சொல்கிறாங்க. காவேரி வந்து குங்குமப்பூவை ரெண்டு டம்ளரில் கலக்குறாங்க. ஏன்னா உனக்கும் ஆசையாக இருக்கா ரெண்டு டம்ளரில் கலக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஆமாங்கிறாங்க. அதுக்கு குமரனோட அம்மா இருந்துட்டு போய் உன்னோட புருஷனோட வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு காவேரியை பார்த்து சொல்கிறாங்க. காவேரி முகமே ஒரு மாதிரி ஆயிடுது. அடுத்து பார்த்திங்கன்னா காவேரி தனியாக உட்காந்துக்கிட்டு வயிற்றுல கை வச்சுக்கிட்டு எல்லாமே வந்து உங்கள் பெரியம்மாவை தான் கவனிக்கிறாங்க. உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் ஒரு கிலோ குங்குமப்பூ வந்து கொண்டு வந்து இறக்குவார். நீ, நான், அப்பா எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க நம்ம காவேரி.